ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். டே எயிட் ப்ரிப்பரேஷன் வர ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து day nine preparation பார்க்க போகிறோம். day nine ப்ரிப்பரேஷனில் எந்தெந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு பருவம் இரண்டு ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து பொது அறிவுலேருந்து சம் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டு ஃபுல்லாகவே முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இது எல்லாமே முக்கியமான கொஸ்டின்ஸ். இது எல்லாமே நியூ இன்வென்ஷன் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, யார் எதை கண்டுபிடிச்சா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் மோட்டார் வண்டி கண்டுபிடிக்கப்பட்டது. மோட்டார் வண்டியை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவை சேர்ந்த ஹென்றி போர்ட் அவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில். மூன்றாவது கொஸ்டின், மோட்டார் மன்னன் என்று உலகமே அவரை புகழ்ந்தது. அதாவது ஹென்றி ஹென்றி போர்ட் அவர்கள் இருக்காங்களே, அவங்கள வந்துட்டு மோட்டார் மன்னன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அழைச்சிருக்கிறாங்க. அடுத்து நான்காவது கொஸ்டின், பூமிக்கு ஈர்ப்பு சக்தி உண்டு என்ற உண்மையை உலகுக்கு உணர்த்திய அறிவியலாளர் யாருன்னு பார்த்தோம்னா சர் ஐசக் நியூட்டன் அவர்கள் வந்து புவிக்கு வந்து ஈர்ப்பு சக்தி உண்டு அப்படிங்கிறத வந்து உலகுக்கு வந்து உணர்த்தி இருக்கிறாங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், ஸ்டெதஸ்கோப்பை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தோம்னா இரேனே லெனக் அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இரேனே லெனக் அவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க ஸ்டெதஸ்கோப்பை. அடுத்து ஆறாவது கொஸ்டின் ஆறாவது கொஸ்டின் நீராவி இயந்திரங்கள் கண்டுபிடிக்க காரணமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்த ஜேம்ஸ் what அவர்கள். அடுத்து ஏழாவது கொஸ்டின், அறிவியல் அறிஞர் பிரித்து எழுதுக. அறிவியல் பிளஸ் அறிஞர். பேருண்மை பிரித்து எழுதுக. பேர் பிளஸ் உண்மை. பத்து பிளஸ் இரண்டு சேர்த்து எழுதுக பன்னிரெண்டு. அடுத்து பத்தாவது கொஸ்டின், வேகமாக பொருள் அப்படின்னா விரைவாக. அடுத்து மரப்பலகை பிரித்து எழுதுக. மர பிளஸ் பலகை. விமானத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தோம்னா ரைட் சகோதரர்கள். அதாவது ஆல்பர்ட் ரைட், வில்பர்ட் ரைட் அப்படின்னு சொல்லி இரண்டு சகோதரர்கள் இருக்காங்க. இவங்க தான் பறவை பறப்பதை கண்டு விமானத்தை வந்து படைச்சாங்க. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், மூவிட பெயர்கள் பார்க்க போகிறோம். மூவிட பெயர்கள்னு பார்த்தோம்னா மூன்று வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை அப்படின்னா தன்னை குறிப்பது தன்மை. முன்னிலை அப்படின்னா முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை. அடுத்து படர்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா இவ்விருவரையும் தவிர மற்றவற்றை அல்லது மற்றவர்களை வந்து குறிப்பது அப்படிங்கிறது படர்க்கையில் வரும். அடுத்து பதினான்காவது பார்க்குறோம், சொல் பொருள் பார்க்குறோம். ஆன்ற, உயர்ந்த, நயன், நேர்மை, நன்றி, நன்மை, புக்கு, புகுந்து, மாய்வது, அழிவது, அறம், வாளை கூர்மையாக்கும் கருவி, போல்வர், போன்றவர், பெருஞ்செல்வம், மிகுந்த செல்வம், நண்பால், நல்ல பால். அடுத்து இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறள். திருக்குறள் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பிரிவுகளை உடையதாக காணப்படுது. இதில் வந்து நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்பாக்களும் உள்ளது. திருக்குறளில் வந்து மொத்தம் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்பாக்களும் உள்ளன. திருக்குறள் அப்படிங்கிறது வந்து உலக பொதுமறை என்று போற்றப்பெறுகிறது. அடுத்து பண்புடைமை பிரித்து எழுதுக. பண்பு பிளஸ் உடைமை.
அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின், சிலம்பாட்டத்தில் பயன்படுத்தப்படும் கம்பு நன்கு வளைந்து கொடுக்கக்கூடிய சிறுவாரை கம்பு. அதாவது சிலம்பாட்டத்தில் பயன்படுத்தக்கூடிய கம்பு இருக்கு இல்லையா, அது வந்து சிறுவாரை கம்பு அப்படிங்கிற மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படுகிறதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், சிலம்பக்கலையில் மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள்பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களையும் பயன்படுத்துவர். இந்த சிலம்பக்கலையில் வந்து இது எல்லாமே பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கடையேழு வள்ளல்களுள் ஒருவரான வல்வில் ஓரி வில்லாற்றலில் சிறந்து விளங்கியவர். முப்பதாவது கொஸ்டின், ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ள கலை அப்படின்னு பார்த்தோம்னா வில் வித்தை அப்படிங்கிறது வந்து ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ள கலையாக காணப்படுது. அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின், வெற்றி திருநகரான கங்கை கொண்ட சோழபுரம் கங்காபுரி என்றும் கங்காபுரம் என்றும் புலவர் பெருமக்களால் வந்து போற்றி பெற்றுள்ளது போற்ற பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து முப்பத்தி இரண்டாவது கொஸ்டின், கங்கா நதியும் கடாரமும் கை கொண்டு கங்காக புரி பரந்த கற்பம் என்று ஒட்டக்கூத்தர் குறிப்பிடுகிறார். இது யாரோட கூற்று அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டக்கூத்தரோட கூற்றம் காணப்படுது. அடுத்து முப்பத்தி மூன்றாவது கொஸ்டின், உழவு பொங்கல் நூலின் ஆசிரியர் பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்து முப்பத்தி நான்காவது கொஸ்டின், சொல்பொருள் பார்க்குறோம். எங்கனும் எங்கும் களித்து மகிழ்ந்து, ஏர் தொழில் உழவு தொழில், விழலாகும் வீணாகும், இசைந்து ஏற்றுக்கொண்டு, வையகம் உலகம். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின், காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனாரை வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்து நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது என்னும் இப்போ இவரோட பாடல் வரிகள் வந்து மிகவும் புகழ் பெற்றதாக காணப்படுது. நாமக்கல் கவிஞரோட பாடல் வரிகளில் மிகவும் புகழ் பெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது அப்படிங்கிற பாடல் வரிகள் தான். அடுத்து நாற்பத்தி இரண்டாவது கொஸ்டின், தமிழன் என்றோர் இனமுண்டு என்றும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்றும் அவர் பாடிய பாடல் வரிகள் என்றும் நிலைத்திருப்பவையாக காணப்படுது. இவர் தமிழகத்தில் முதல் அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்கள் வந்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக வந்து இருந்திருக்கிறாரு. இவரோட பாடல் வரிகள் வந்து இன்றும் வந்து எல்லாரோட மனதிலையுமே நிலைத்திருக்கக்கூடிய ஒரு வரிகளாக காணப்படுது. என்னன்னு பார்த்தோம்னா தமிழன் என்று ஒரு இனம் உண்டு அப்படிங்கிற பாடல் வரியும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற பாடல் வரியும் வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து நாற்பத்தி மூன்றாவது கொஸ்டின், ஆலோசித்தல் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா பேசுதல். அடுத்து நாற்பத்தி நான்காவது கொஸ்டின், தோட்டம் ப்ளஸ் கலை சேர்த்தெழுதுக தோட்டக்கலை. நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், பழங்காலம் எதிர்ச்சொல் புதிய காலம். பழங்காலத்துக்கு எதிர்ச்சொல் புதிய காலம். அடுத்து இலக்கணத்திலேருந்து பார்க்க போகிறோம். நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், இரட்டை கிளவி அப்படின்னு பார்த்தோம்னா எப்போதும் இரட்டை சொல்லாகவே வருவது இரட்டை கிளவி. எப்போதும் ரெண்டு சொல், அதாவது ரெட்டை சொல்லாக வர்றதை வந்து இரட்டை கிளவின்னு சொல்லுவாங்க. அடுக்கு தொடர், ஒரு சொல் அதை அடுக்கி இரண்டு முறை வந்துச்சு அப்படின்னா அதை வந்து அடுக்கு தொடர்னு வரும். ஒரு சொல்லே இரண்டு முறைக்கு மேல் அடுக்கி வருவது வந்து அடுக்கு தொடர். இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே ரொம்பவே ஈஸி.
அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், இருவினை. இருவினைன்னு பார்த்தோம்னா நல்வினை, தீவினை. இப்போ இரட்டை கிளவிக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா சலசல இந்த மாதிரி ஒரு சொல் இரண்டு முறை, அதாவது தொடர்ந்து இரட்டை சொல்லை, அதாவது பிரித்து பா பிரித்தா பொருள் கிடையாது, இரண்டும் சேர்ந்து இரட்டை சொல்லாவே வரும். இப்போ சலசல, அடுத்து கலகல, அடுத்து வந்துட்டு கடகட, இந்த மாதிரி சொற்கள் வரும். அடுத்து மடமட, இந்த இந்த மாதிரி இரட்டை சொல்லாக வந்துச்சுன்னா அது வந்து இரட்டை கிளவின்னு சொல்லுவோம். அதே இது அடுக்கு தொடர் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு முறைக்கு மேல் அடுக்கி வருவது. ஒரு சொல் இரண்டு முறைக்கு மேலே அடுக்கி வந்துச்சு அப்படின்னா அதை வந்து இரட்டை கிளவின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தோம்னா போ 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 அப்படின்னு சொல்லுவோம் இல்லை, இது வந்து இரட்டை கிளவி, சாரி அடுக்கு தொடர் அப்படிங்கிறதுல இடம்பெறும். அடுத்து வந்துட்டு விடு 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 விடுன்னு சொல்லுவது. அடுத்து இந்த மாதிரி வந்து ஒரு சொல் வந்து இரண்டு முறைக்கு மேலே வந்துச்சுன்னா அதை வந்து அடுக்கு தொடர்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பொது அறிவுலேருந்து டென் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து முக்கியமானது. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலுமே கேட்பாங்க. வாங்க பார்க்கலாம். உலக இளம் குழந்தைகள் தினம் ஜூன் நான்கு, உலக சுற்றுப்புற தினம் ஜூன் ஐந்து, உலக தந்தையர் தினம் ஜூன் பதினெட்டு, உலக இறை வணக்க தினம் ஜூன் இருபத்தி மூன்று, உலக போதை ஒழிப்பு தினம் ஜூன் இருபத்தி ஆறு, உலக நீரிழிவாளர் தினம் ஜூன் இருபத்தி ஏழு, உலக ஏழைகள் தினம் ஜூன் இருபத்தி எட்டு, உலக மருத்துவர்கள் தினம் ஜூலை ஒன்று, உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்று, உலக தாய்ப்பால் தினம் ஆகஸ்ட் ஒன்று. இப்போ நம்ம ஒரு டென் ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்குறோம். நம்ம மீதி உள்ள டாபிக்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.